வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதியை வணங்கி, என் குலதெய்வம் பெரியடிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிர பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி வாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாத சிம்மராசி கோச்சார பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகேங்களா? வாங்க. சரி, கோச்சார பலன் இது எப்படிங்க எடுக்கிறீங்கன்னு பல பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, பல பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கெல்லாம் இன்றைக்கி நான் சொல்கிறேன் சொல்கிறேன் விளக்கம் சொல்கிறேன். நம்ம எப்படி ஒரு மனிதன் வந்து பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு ஜனனகால, அதாவது அந்த மாதம், அந்த நாள், அதாவது தேதி, மாதம், வருடம், டைம், இதை கொண்டு எப்படி நம்ம வந்து ரா ஜாதகத்தை அமைச்சு ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தை பார்த்து நம்ம பலனை சொல்கிறோமோ எடுக்கிறோமோ, அதே போல் தான் சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம சிம்ம ராசிக்கு தாங்க கிரக பலன். இதற்கு கோச்சாரத்தில் எந்தெந்த ராசியில் எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன சாரம் வாங்கி எப்படி எப்படிலாம் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத ப மையமாக கொண்டு தான் வரை வரைபடமாக வரைஞ்சி தான் நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எப்படி நம்ம பலன் சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் பார்த்து பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஆன்லைனில் பார்த்து நம்ம ஜா ஜா ஜோதிடம் ஜோதிடம் பார்க்குறோம், ஒரு வாரம் நேரில் வரவங்கள்ட்ட ஜோ ஜாதகம் பார்க்குறோம். இப்படிலாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சிறப்பான வந்து பலனை வந்து எப்படி பார்த்து சொல்கிறோமோ அது மட்டும் இதை பார்த்து இந்த வரைபடத்தை பார்த்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். மைண்டில் இருக்கும், ஆனால் எச்சரிக்கை அதை டக்குன்னு ஒரு ஒரு கண் பார்வைக்கு ஒரு கண் பார்வை பார்க்குறதுக்காக வச்சுருக்கோம். ஓகேங்களா? Right, okay. சரி, இப்போ சிம்மராசியோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? அப்போ சிம்மராசி குணாதிசயம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா தன் ஆளும் ஆளுந்தன்மை, தன் யார் எதுவும் சொல்லிடக்கூடாது, ஒருத்தர் கீழ் நம்ம கீழ் பண்ணிக்கூடாதுங்கிற எண்ணம் அவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? மன மனசில் எவ்வளோ தான் பயம், கொஞ்சம் கொஞ்சம் பயங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெளியே காட்டிக்காங்க மெயின்டைன் பண்ணுறக்கூடிய ஒரே திறன் வல்லமை படைச்சவங்க. நான் அனுபவத்தை நிறைய பார்த்து பார்த்துட்டேன். அது சிம்மராசினர்களுக்கு நிறைய பொருந்தது. சிம்மராசினர்கள் அப்படி தான் இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க எப்பயும் பார்த்து தனக்குன்னு சிம்மாசனத்தை எப்பயுமே அமைச்சிக்குவாங்க, அமைக்கிறதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கு உண்டான வேலைப்பாடுகளை பார்ப்பாங்க. எந்த ரோ வேலை வேலையை பார்த்தீங்கன்னா அதாவது ஆள்மை தரத்தோட அதாவது நிலையோட சுத்தமாக செய்வாங்க, கம்பீரமாக செய்வாங்க. அதாவது பத்து பேர் தான் வேலை வாங்குற தன்மை. இவங்க எதுவும் அவ்வளோ செய்ய இறங்கி வேலை செய்ய மாட்டாங்க. தள்ளு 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 தள்ளுங்கிற மாதிரி அப்படி அப்படியே ஓட்டி காட்டி லெவல் பண்ணி ஒரு வேலை வாங்கக்கூடிய ஆ ஆள்மைத்தனை ஆளக்கூடிய ஒரு ஒரு வல்லமை படைத்த சிம்மராசினியர்களுக்கு தான் இப்போ பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? அப்போ இவங்களை பார்த்து புகழ்ந்து பேசணும்னா சிம்மராசி நேயர்களை பார்த்து காரியம் சாதிச்சிக்கலாங்க. நீ தான் எல்லாமே, நீ தான் சூப்பர், நீ தான் அருமை, நீ தான் ஃபஸ்ட் கிளாஸ், நீ தான் அப்படி ஜே போட்ட வரைக்கும் அவங்களுக்கு கிரீடம் தூக்கி வச்ச வரைக்கும் நம்ம சிம்மராசினியர்களை ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நம்ம எதிர்த்தோம்னா உஷாராயிருவாங்க, ஏற்று பேசணும்னாக்கா நம்மளை நம்மளை வச்சு செய்வாங்க. ஓகேங்களா? Right, okay. சரி, பலனுக்கு போயிடலாங்களா? Right, okay. இப்போ சிம்மராசினியருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி யார்? சூரிய பகவான் அதிபதி. சூரிய பகவான் வந்து தன் சாணத்துக்கு பத்தலை, ராசிக்கு பத்துலேயே ரிஷபத்தில் ஆட்சி புரிகிறார். இது ஒரு நல்ல அமைப்பு தான். ஓகேங்களா? அப்போல்லாம் யார் யாரெல்லாம் அவங்க கூட இருக்கிறாங்களோ அதை பார்த்துட்டு அதுக்கு ஒரு மொத்தமாக ஒரு பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? ரைட்டு. அது பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கிறா? பதினொன்று கூடையவன், ரெண்டு கூடையவன், பதினொன்று கூடையவன் புதன் பகவான். ஓகேங்களா? அதே பத்தாம் இடத்துல பதினொன்று கூடையவன் தன் சாணத்துக்கு பன்னெண்டில் ராசிக்கு பத்தில் பயணிக்கிறார். அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு பத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு கூடையவன் பத்து கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ மூணு கூடையவன் சுக்கிரன் அவரே தான், பத்து கூட சுக்கிரன் அவரே தான். மூணு கூடையவன் வந்து துலா சுக்கிரன், பத்து கூடையவன் ரிஷப சுக்கிரன். சரி, ரிஷப சுக்கிரன் ஆட்சி போட்டிருக்கா. ஆனால் அந்த ஒன்று இந்த ராசி அதிபதி கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அஸ்தங்கம் பெறார். ஓகேங்களா? கொஞ்சம் பலம் குறையிறார், வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு கூடை பார்த்தா தன் சாணத்துக்கு எட்டில் ராசிக்கு பத்தில் பயணிக்கிறார் சூரியனோட. ஓகேங்களா? Right, okay. அடுத்து யார் இருக்கிறா? குரு பகவான். அப்போ அஞ்சு கூடையவன் எட்டு கூடையவன். இந்த ராசிக்கு அஞ்சு கூடை எட்டு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கூடை தன் சாணத்துக்கு ஆறில் ராசிக்கு பத்தில் ரிஷபத்தில், அதே மாதிரி எட்டு கூடை தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு எட்டில் ரிஷபத்தில். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் என்ன நாம் பலன் சொல்ல போகிறோம் அப்படி சொல்லிடுவோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ பத்தாம் இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி உக்காந்துட்டார். அப்போ இந்த காலகட்டங்களில் நான் புதுசாக தொழில் தொடங்கலான்னா தொடங்கலாமா? தொடங்கலாம். ஆனால் அந்த வீடு கொடுத்தவன் பார்த்தீங்கன்னாக்கா அசங்கப்பட்டார். யாருனால அசங்கப்பட்டார்? அதே சூரியனால தான் அசங்கப்பட்டிருக்கார். அப்போ வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக நம்ம எடுக்க எடுக்க தேவையில்லை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? புதுசாக தொழில் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா நாம் புது பொருளாக வாங்காமல் ஆல்ரெடி இருக்கிற கடையை ஒரு ஒரு அலுவலகத்தை நம்ம எடுத்துக்கிறது, அதை அப்படி நம்ம பொருளோட பேசி பண்ணுறது. ஓகேங்களா? ஆல்ரெடி அது பல பல ரவுண்டு போன பொருளாக இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா ஒரு நல்ல கெப்பாசிட்டி கொடுக்கும், பேர் வாங்கி கொடுக்கும், புகழ் வாங்கி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதில் தேய்மானம் ஆயிருங்களா அப்படின்னா, அதாவதுங்க இது காரத்தத்துவம், அது நான் நீ லெவலாக பார்த்து அமைச்சிக்கணும். ஓகேங்களா? அதுக்குன்னு வந்து கேட்குற குதிரக்கமாக கே கேட்டால் அது வேறு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? Right, okay. அதே மூணு கொடுத்தாங்க எட்டுக்கு போகும் பார்த்தா நம்மளோட முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாங்க முயற்சி பண்ணணும். எடுத்தமா கமுத்தமா நம்ம எப்பயும் நல்லா தானே போயிட்டு இருக்குன்னு எடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம்னாக்கா இந்த இடத்துல கொஞ்சம் சரிச்சிரும். ஓகேங்களா? அப்போ அந்த காலத்தில் இப்போ பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறவங்க படிக்கலாம். ஓகேங்களா? ஸ்தானம் நல்லா இருக்குது, பத்தாம் இடத்துல ஆட்சி பண்ணுறாங்க, நல்லா இருக்குது, பேர் புகழ் பட்டங்களை வாங்கலாம். ஆனால் இடங்கள் மாறுறதும் நீங்கள் முய முயற்சி பண்ணுறதும் புது முயற்சி பண்ணுறதும் நீங்கள் கவனம் தேவை. இல்லை இருக்கிறத வச்சு அப்படியே ஓட்டிட்டு இருக்கிற அவனே தொழில்காரர்கள் தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் குழந்தைங்க பட்டப்படி படிச்சுட்டு இருக்கிறாங்க, தனிசா ஆறில் போய் குரு பத்தில் போய் உட்காந்துக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குருவும் சுக்கிரனும் சேர்ந்தா சிவராஜ் யோகம்பாங்க. ஓகேங்களா? அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் அசங்கம் பட்டிருக்கார். அப்போ சிவராஜ் யோகம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் அடிப்படுது. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் படிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காதல் உண்டாகிறது, திருமணம் பண்ணுறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா ஆடை, இந்த மாதிரி வண்டி வாகனம், இந்த மாதிரி படிப்பு படிக்கிறது, அந்த மாதிரி ப அந்த மாதிரி வேலைகளை வந்து தொழிலாக பண்ணுறது, இல்லை புதுசாக வேலைக்கு அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம வேலைக்கு போகிறது, இதெல்லாம் அந்த மாதிரி காலங்களில் ஒரு அப்பாயின்மெண்ட் நமக்கு கிடைக்குமானா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், மாவட்டத்து மாவட்டம், மாநிலம் விட்டு மாநிலம், இந்த மாதிரி அமைப்பில் நமக்கு கிடைக்குமானா கிடைக்கும். எப்போது இது ஆல்ரெடி தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க பேர்லாம் பார்த்து இந்த மாதிரி கணக்கு பார்த்து ஒரு இன்சூரன்ஸ் போடுறது, புதுசாக ஒரு வரவுகள் உள்ளே கொண்டு வந்து போகிறதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வீக இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சம்மந்தப்பட்ட ஒரு வீடு சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அது நல்ல நிலவிக்கு நல்ல ஒரு அமைப்புக்கு வரும். அப்போ கோர்ட் ஒரு ஒரு வேலை செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு தரம் தரமான அமைப்புக்கு வருவாங்கன்னு கேட்டாக்கா ஓரளவு பாயிண்ட் அப் கொடுக்கும். ஒரு மா ஒரு மாந்திரிகம், ஜோ ஜோதிடம், ஒரு அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விளையாட்டுத்துறை, இதெல்லாம் தொழிலாக பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பொருளாதார நெருக்கடி கொடுக்கணும் ஒரு ஆ ஆட்கள், இந்த மாதிரி நம்ம நம்மளை போக்குவரத்து தடை தாமதங்கள் இப்படி கொடுத்து அந்த பொருளாதாரத்தை நேரத்து மூலியமாக செல செலவினத்தை நம்ம அப்படி அப்படி கொண்டு போயிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தன்மை நம்ம ஏற்படுத்துமானா அந்த மாதிரி தன்மையை ஏற்படுத்தும். அப்போ நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துட்டோம்னாக்கா என்ன பண்ணுங்க, அது வேலை செய்யாது, சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ வந்து ப பத்தாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ பதினொன்றாம் அதிபதி இருக்கிறாங்க, அப்புறம் வந்து ரெண்டாம் அதிபதி இருக்கிறாங்க. அப்போ தொழில் தொழில் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பேச்சு மூலியமாக தான் நம்ம லாபத்தை சம்பாதிக்க முடியுங்க. நம்ம செயல்திறன், நம்மளோட எஃபோர்ட், அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அப்படி போயிட்டே இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களில் சிறப்பாக வெற்றி காணலாம். அப்போ சூரிய புதாத்தி யோகம். அப்போ ரெண்டு கோடி பதினோரு கோடி சூரியன், சூரியன் வந்து சு இது ரெண்டு கோடி பதினோரு கோடி பார்த்து புதன். அந்த புதன் சூரியனை பார்த்து நல்ல விதமாக தான் இருக்கிறார், அது ஒரு யோகமாக தான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதங்கள் என்ன வேலை செய்யுங்க, ரே அதாவது வருமானங்களும் உங்களுக்கு பேச்சுக்களும் குடு குடும்பஸ்தான் நல்லா இருக்குது, அப்போ லாபஸ்தான் நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ உங்கள் பேச்சு மூலிமா உங்கள் தொ உங்கள் நீங்கள் காட்டுற எஃபர்ட் மூலிமா உங்கள் தொழிலில் நீங்கள் வருமானத்தை காணலாம், பேர் புகழ் பட்டங்கள் வாங்கலாம், பட்டப்படி படித்தவங்களாம் தொழில் தொழில் புது புதுசாக தொடங்கினாங்களாம் நீங்கள் நல்லா உங்களுக்கு எஃபர்ட் எந்த அளவுக்கு உங்கள் செயல்திறனை நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபர்ட் கிடைக்கும். அப்போ இன்னொருத்தர் உங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்குறேன், அப்போ பணம் நான் போட்டுறேன்ப்பா, நீ தொழில் பண்ணி லாபத்தை காட்டுப்பா அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து போதும். அதை முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா சிறப்பாக உங்களுக்கு நல்லா லாபம் லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு அந்த சிம்மராசி நேயர்களுக்கு இது அமையும் சொல்லலாம். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இரண்டாவது திருமணத்து மூலியமான யோகங்களா சிறப்பாக இருக்குது. அப்போ அதே காதல் திருமணமா அது நல்லா இருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் நல்லா இருக்குது. ஓகேங்களா? காதல் திருமணம் இது நல்லா இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஆண் பெண் ஒரு இருப்பாலும் இந்த காலகட்டங்களில் அவங்க உடல்நிலை செக் பண்ணிக்கணும், மனநிலை செக் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? செக் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். இது நீங்கள் அதை அதை சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா இருக்குமோ? நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் வந்து ஒரு வாத்தியாராக இருக்கிறீங்களா, ஒரு ஜோதிடரா, இல்லை ஒரு ஒரு மாந்திரிகரா, இல்லை ஒரு போதிக்கு தரும்போது ஒரு ஒரு பாடசாலை வச்சு நடத்துகிறவரா, ஒரு டீச்சர்ஸா, ஒரு ஹெட்மாஸ்டரா, தலைமை ஆசிரியரா, ஓகேங்களா, ஒரு ப்ரொஃபஸர், இந்த மாதிரி துறை இருக்கிற அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இந்த மாதிரி காரணத்தை நம்ம சொன்னது போல் ஒரு அரசாங்க முத்திரை, அரசாங்க அங்கீகாரத்தில் இருக்கிற அமைப்பில் இந்த மாதிரி வேலைகள் இருக்கும்போது பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அலுவலகத்தை நல்ல ஒரு சிறப்புகள், பேரு புகழ், பட்டத்தை அடுத்தடுத்த கட்டத்தை கொண்டு போகக்கூடிய பாயிண்டப் இந்த மாதங்களை ஏற்படுத்தி கொடுக்குமானா கொடுக்கும். நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கூடையவன் ஏழு கூடிய சனீஸ்வர பகவான். அப்போ ஆறு கோடி மகர சனி, ஏழு கோடி கும்பச்சனி. ஓகேங்களா? அப்போ ஆறு கோடி தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஏழில் ஆட்சி பெறார். அப்போ என்ன சாதத்தை ஆட்சி பெறார்? பூரட்டாதி ஒன்றில் ஆட்சி பெறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பூரட்டாதி ஒன்றுங்க பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடி எட்டு கோடினா அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திடீர்னு திருமணம், திடீர்னு காதல் திருமணம், திடீர்னு அதாவது ப பல நாளாக நம்ம வந்து விரும்பிட்டு இருந்திருப்போம். அந்த அந்த பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், அது திடீர்னு நம்ம கைக்கு ஓடுறது, இது எல்லாம் நடக்குமானா நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கிரகம் வந்து கொஞ்சம் அஸ்தங்கம் பட்டதாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தாமதம் பெற்று கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஏழாவது ஆட்சி பட்டதாக பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு தொழில் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும், கொஞ்சம் கவனம் தேவை. மனைவிக்கு தொழில் பண்ணி மனைவி தொழில் பண்ணி கொடுத்துக்கிறீங்களா? ஒரு கவனம் தேவை, நல்லாயிருக்கும். அவர் கணவனுக்கு கணவன் தொழில் பார்த்துக்கிறாரா? நல்லாயிருக்கும், ஒரு கவனம் தேவை. அப்போ கூட்டு தொழிலாக, ஷேர் மார்க்கெட்டாக, சீட்டாட்டம், சூதாட்டம், ஆன்லைன் பிஸ்னஸா, எனி டைம் சமூகத்தை நம்ம அணுகிக்கிட்டே இருக்கிற பிஸ்னஸா, சந்திச்சுட்டே இருக்கிற பிஸ்னஸா, கவனம் தேவை, நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கவனத்தோடு இருக்கும்போது நம்ம நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும். அப்போ எட்டில் ராகு இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்கள்லாம் கவனமாக இருக்கணும், பயணத்தில் கவனமாக இருக்கணும், நம்ம உடம்புல கவனம் கவனத்தை செலுத்திக்கணும். ஓகேங்களா? நம்ம ஆயில் காப்பீடு ஆயில் காப்பீடு ஆயில் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், நம்ம இன்சூரன்ஸாக இருக்கட்டும், நம்மளோட கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் வெற்றி காணலாம். இல்லை வெற்றி காண்றோமோ இல்லையோ, இருக்கிறது போகாமல் இருக்கிறது இழக்காமல் பாதிப்பு இல்லாத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ இப்போ பன்னெண்டாம் அதிபதி எங்கே இருக்கிறாரு? பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுலேயே இருக்கார். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு எப்படி விரயம் சுப விரயம் கே கேரண்டி. அப்போ வெளியூர் பயணம் இந்த மாதங்களில் கேரண்டி, வெளி மாநிலம் மாவட்டத்துக்கு மாவட்டம் பயணங்கள் கேரண்டி. ஓகேங்களா? அப்போ அரசியல் சார்ந்த பயணமும் இருக்குதா கேரண்டி. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இதுதான் நேர்கள் நம்ம இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான சிம்மராசிக்கு நேர்களுக்கு உண்டான பலன். ஓகேங்களா? இந்த பலனை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கராத்தா முனியப்பன் திருக்கோயில் சேன சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் பட்டன் அழுத்தி ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? வலுப்படுத்துங்க. ஓகேங்களா? ரைட்டு. நான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம். ஓகேங்களா? நாமக்கல் மாவட்டத்தில் குமரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா களிநூறுங்கிறத தான் நம்ம ஆலயம் இருக்குங்க. நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோவில் சேவை அறக்கட்டளை தான் நம்ம ஆலயம் இயங்கிட்டு இருக்குது. கராத்தே முனியப்பன், பெரியாண்டி சம்ம, சமயபுரத்து மாரியம்மன், நாகம்மா, இந்த மாதிரி பலப்பட்ட சாமி நம்ம ஆலயம் இருக்குது. கம்பல்சரி பார்த்தீங்கன்னா பல பக்தர்கள் நிறைய பக்தர்கள் வராங்க. கம்பல்சரி அன்னதானங்கள் பன்னெண்டு டு நாலு வரைக்கும் இப்போ போ போகிறோம். ஊர் மக்கள்லேருந்து மக்கள் பக்த கோடிகள் போது அதில் அனைவரும் நல்லா சா சாப்பிடுவாங்க. மனதார சாப்பிட்டு மனதார வாழ்ந்துட்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அனைவரும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க அப்போ ஜாதகம் பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பார்ப்போம், பலனை பார்ப்பாங்க, அப்போ ஆலோசனை கேட்பாங்க. இந்த சோழி பிரசன்னம் கரம் இந்த கல் கூடுன்னு இப்போ சொல்லக்கூடிய நம்ம அருள்வாக்கு வா நாகாம்மா அருள் பெற்ற வாக்கு சித்தன் கிருஷ்ண சுவாமி கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான பலனை பா பார்த்து நிறைய பேர் நிறைய பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த பின்னி சோனி செய்வன கோளாறு இந்த மாதிரி வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கணவனை பிரிஞ்சது எதனால் பிரிஞ்சாங்க, ஏதா பிரிஞ்சாங்க, என்ன இருக்குது, ஏது இருக்குதுமா, அது எல்லாமே கம்ப்ளீட்டாக அவர் சிறப்பாக கரண பலன் ப பலன் சொல்லுவாருங்க. அதோட பரிகாரம் சொல்லுவார். அது அப்படி நம்ம ஜாதகத்து மூலியமாக பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் எதனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிற நம்ம ஜாதகத்து மூலம் கணிச்சு சிறப்பான பலன் நாமளும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா ரெண்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஈக்குவலாக இருந்தாலும் ரெண்டு ரெண்டு வே வேறுபட்டதாக இருந்தாலும் அது அது ஒரு வகையான ரூட்டு, இது ஒரு வகையான ரூட்டு. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங்களுக்கு பிரார்த்தம் இருந்தால் இதை நீங்கள் உங்களால் அணுக முடியும். இல்லைன்னா பெருசாக நீங்கள் உங்களால் அணுக முடியாது. ஏதோ தடைகள் வந்து நம்மளை அப்போ உங்களை லாக் பண்ணி உங்களை கொண்டு போயிடும். ஓகேங்களா? அதான் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம ஜா நம்ம ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கலாம். நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கலாம். பிரார்த்தனை தான் நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ப பலனை தெரிஞ்சுக்கலாம். எதுனா சந்தேகம் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? Right, okay. நம்ம எதுவுமே உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் தான் சொல்லுவோம். எதுவும் மூடி மறை மறைக்கிறதில்லை. எதுவும் ஒரு இக்கு வச்சு பேசுவோம், சொன்னதை உடச்சு சொல்லுவோம். ஓகேங்களா? Right, okay. சினியர்களே, உங்கள் சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் பலன். ஓகேங்களா? இது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிறப்பாக சிறப்பாக இருப்போம், சிறப்புன்னு வாழக்கூடிய தருணம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.